புது இடம், தூக்கம்லாம் நல்லா வந்துச்சா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்டி.
எதுவா இருந்தாலும் என்னையும் உன் அம்மாவா நினைச்சு சொல்லு.
ம்.
சரி வா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் வா.
ஆ, இல்லை ஆண்டி, எனக்கு இப்போ பசிக்கல, கொஞ்சம் லேட் ஆகட்டுமே.
நீ வருவேங்கிறதுக்காக தாம்மா நாங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
சமந்தி, என்னது இது? எல்லாத்துக்குமே ஃபோர்ஸ் பண்ணுவீங்களா? பசிக்கிறப்ப தானே சாப்பிட முடியும். இந்த மென்டாலிட்டி எனக்கு புரியவே மாட்டேங்குது. யாருக்கு பசிக்குதோ அவங்க சாப்பிட போறாங்க.
அப்படி இல்ல சம்மந்தி, எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடறதுல நிறைய நல்லது இருக்கு.
உங்களை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணு நல்லதை விட மத்தவங்க நல்லதுதான் முக்கியம் இல்ல? இதோ பாருங்க, நீங்க சொல்றப்ப தும்ம முடியாது, நீங்க சொல்றப்ப தூங்கவும் முடியாது. எது எது எப்பப்ப நடக்கணுமோ அது அது அப்பப்பதான் நடக்கும். அவளுக்கு எப்ப பசிக்குதோ அப்ப சாப்பிடுவா. நீங்க எதுக்கு ஃபோர்ஸ் பண்றீங்க?
என்னங்க, எங்க போனீங்க?
இல்லம்மா, பசங்க கூப்பிட்டானுங்க, அதான்.
சம்மந்தி அம்மா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, இப்போ போய் நீங்க வெளியே போயிருக்கீங்க. அவங்க தான் சின்ன பசங்க போனாங்கன்னா நீங்களுமா? சரி, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். வசுந்தரா வாமா சாப்பிடலாம், நீங்களும் சாப்பிட வாங்க.
ம்.
என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டே இருக்கீங்க? கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்ணையும் மாப்பிள்ளையும் விருந்துக்கு கூட்டிட்டு போக முடியல. அதனால இன்னைக்கு நான் கூட்டிட்டு போய் வீட்டுல விருந்து வச்சு அதுக்கப்புறம் அனுப்புறேன்.
இல்லைங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவங்க.
என்னங்க இது? நான் ஏதாவது ஒண்ணு கேட்டா அதுக்கு அகேன்ஸ்டாவே பதில் சொல்வீங்களா?
கோத, கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்ணு மாப்பிள்ளையும் மறு வீட்டுக்கு போகிறதானே பழக்கம். எதிர்பாராம மூர்த்தி குடும்பம் வந்ததுனால நம்மளால அவங்கள அனுப்ப முடியாமல் போச்சு. இப்போ சம்பந்தியமாக கூப்பிடுறாங்க, போயிட்டு வரட்டுமே.
சரிங்க,
ஆ.
கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
மா, எனக்கு வேற ஒரு அர்ஜென்ட் வேலை இருக்கு, நான் அதை போய் பார்க்குறேன்.
ம்.
என்ன கார்த்தி இது? உங்க அம்மாவோட சேர்ந்து நீங்களும் என்ன அவமானப்படுத்துறீங்களா?
இல்லை மேடம், உண்மையிலேயே எனக்கு வேலை
கார்த்தி, இதான் முறை. எந்த வேலையா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், நீ போயிட்டு வந்துரு.
இல்லைம்மா. சரிம்மா, போகிறேன்.
அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் கிளம்பி வாங்க, நான் கார்ல வெயிட் பண்றேன். வரேன்,
ரெண்டு பேரும் சந்தோஷமா விருந்துக்கு போயிட்டு வாங்க. ம்,
சரிம்மா,
ம் சரிங்க ஆண்டி,
போயிட்டு வாமா.
என்ன வாமா, போயிட்டு வரேங்க.
போயிட்டு வரேன் மாமா, பாய்.
வாங்க. குடு குடு, வெளியே கூட்டிடு. வாங்க. ஆதி, விருந்துக்கு எல்லா டிஷ்ஷஸும் ரெடியா?
ஆ, ஒரு 10 மினிட்ஸ்மா ரெடி ஆயிடும்.
அப்புறம் விடிவி ஸ்வீட்ஸ்ல ஆர்டர் கொடுத்துருக்கேன், அது போயிட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்துரு.
ஃபோன் பண்ணா கொண்டு வர போறாங்க.
நான் உன்னை போய் வாங்கிட்டு வான்னு சொன்னேன்.
சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம், வாங்க வாங்க. என்ன சாப்பிடுறீங்க?
இல்லை, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
மேரேஜ்க்கு அப்புறம் முத முறையா வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா வாங்கி தரேன்.
என்ன வேணும்னாலும் சொல்லுங்க மாப்ள.
எனக்கு பெருசாக எந்த தேவையும் இல்லை மேடம். உங்கள் பொண்ணுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. ஏன்னா அவ கேட்குறத எப்படியாவது என்ன விலை கொடுத்தாவது வாங்கி கொடுத்துருவீங்கல்ல. என்ன மேடம் கொடுத்ததுங்களா?
பேபி, என்னாச்சு? ஏன் அம்மா கிட்ட இப்படிலாம் பேசுற?
ஐயோ, அவங்க மேலே வச்சிருக்கிற மரியாதையும் பயமும் இப்போ அப்படியே தான் இருக்கு.
நீங்க கோவமா இருக்கீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. Mahabalipuram incident full and full என்னோட மிஸ்டேக் தான். It's my mistake. அதுக்கும் வசுந்தராவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. உங்க மேல உயிரா இருந்ததை தவிர அவ வேற எதுவுமே பண்ணல. என் பொண்ணு உங்க மேல ஆசைப்பட்டுட்டா. நீங்க இல்லனா அவ உயிரை விட்டுடுவா. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல ஒரு அம்மாவா எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. உங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதுக்காக தான் அப்படி பண்ண.
மேடம், எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தி தான் எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்க்க வைக்கணுமா?
தப்புதான். அதுக்காக மத்தவங்க மாதிரி செஞ்ச தப்ப மறைக்கணும்னு நினைக்கலையே. எனக்கு வேற வழி தெரியல, அதனால நான் அப்படி பண்ணிட்டேன்னு ஒத்துக்கிறேனே. நான் என்ன ஆஸ்தி அந்தஸ்துன்னு சொல்லி காசு பணம் சேர்க்கறதுக்காக இதெல்லாம் பண்ணேனா? பெத்த பொண்ணோட ஆசை, அவ லைஃப் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக ஒரு பொய் சொன்னேன். அந்த நேரத்துல அது தப்புன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தப்புன்னு தோணுதா? அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். நடக்கக்கூடாத எத்தனையோ இன்சிடென்ட்ஸ் நம்ம லைஃப்குள்ள வந்து போயிட்டு தான் இருக்கும். அதுக்காக அதையே நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருக்க முடியுமா? தயவு செஞ்சு இத இக்னோர் பண்ணிட்டு போங்க.
அதெல்லாம் தாண்டி என்னால இத டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல. இந்த உலகத்துல யாருமே பண்ணாத தப்ப நான் பண்ணிட்டேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த தப்புக்கு நான் தான் காரணம். உங்க கோவத்தை என் மேல காட்டுங்க, அதானே நியாயம். அதை விட்டுட்டு பாவம் என் பொண்ணு, அவளை நீங்க கஷ்டப்படுத்தாதீங்க மாப்ள. உங்களுக்கு வசுவ பிடிக்கும், நீங்கன்னா வசுவுக்கு உயிர். இந்த சின்ன விஷயத்துக்காக எதுக்கு மனசை வருத்திக்கிறீங்க? இப்பதான் லைஃப ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு எதை பத்தியும் கவலைப்படாம ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. கோவப்படுறதுக்கும் சண்டை போடுறதுக்கும் ரொம்ப நாள் மிச்சம் இருக்கு. ஆனா இப்போ இந்த சந்தோஷத்தை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அது திரும்ப எப்பவும் கிடைக்கவே கிடைக்காது. என்ன மாப்ள, நான் இவ்ளோ தூரம் சொல்லியும் எதுவுமே பதில் பேசாம இருக்கீங்க?
என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க மேடம்? ம்
ஓகே, நடந்தது நடந்துருச்சு, அதெல்லாம் விட்டுறலாம். நான் வசு கூட இணக்கமா சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லுங்களேன்.
மேடம், என்ன போய் சொல்ல சொல்றீங்களா?
மாப்ள, என்ன இது? அப்போ இப்படியே தான் இருக்க போறீங்களா? நான் தான் நடந்த தப்பு ஒத்துக்கிட்டேனே, வருத்தப்படுறேன்னு சொல்லிட்டேனே, வேற என்ன எதிர்பார்க்கறீங்க? அதையும் மீறி மன்னிப்பு கேட்கணும்னா கேட்கறதுக்கும் நான் ரெடியா இருக்கேன். தயவு செஞ்சு வசுந்தராவுக்கு அந்த தண்டனை மட்டும் கொடுத்துறாதீங்க. ஏற்கனவே உங்க வீட்ல ஹோமம் அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் தள்ளி வச்சிட்டாங்க. நான் பண்ண தப்புக்கு அவளை பனிஷ் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு அவளோட இணக்கமா இருங்க.
நானும் உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் கேட்கணும் மேடம்.
கேளுங்க மாப்ள.
தயவு செஞ்சு எங்கள் பெட்ரூமை நீங்கள் எட்டி பார்த்துடாதீங்க.
பாத்தீங்களாம்மா, ஒரே நாள்ல கார்த்தி எப்படி மாறிட்டான்னு. பேபி பேபின்னு என் மேல அவ்வளோ லவ்வா இருப்பாம்மா. ஆனா இப்ப என்ன இக்னோர் பண்ணிட்டு போறான். என் மேல வச்சிருந்த லவ், உங்க மேல வச்சிருந்த மரியாதை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டாம்மா.
ஏய், நீ கண் கலங்கறதுக்காகவா நான் இவ்ளோ கஷ்டப்பட்டேன்? நம்ம மாப்பிள்ள தானே, எங்க போயிடுவாரு? நான் பாத்துக்கிறேன், நீ டென்ஷன் ஆகாத.
வாங்க டாடி, அம்மா கிட்ட சொல்லி கொடுத்த மாதிரி பேசுங்க.
நான் பாத்துக்கிறேன்டா, இரு.
நீங்க பயப்படுறீங்க, நீங்க போங்க போங்க.
இருடா, கொஞ்சம் இருடா, நான் கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிறேன்டா.
போறீங்களா இல்லையா?
ஓ, பயமா இருக்கே.
போங்கப்பா.
கடவுளே.
போங்க. ம்.
என்ன கோதை, கல்யாண கணக்கு வழக்கா?
ஆமாங்க.
கோதை, இந்த புடவையும் இந்த ஜாக்கெட் கலரும் ரொம்ப பிரமாதமா இருக்கு, நல்ல எடுப்பா இருக்கு.
ம், அப்படியா?
அப்பா கூப்பிட்டீங்களா? என்னையா தமிழையா?
அவர் எங்கடா கூப்பிட்டாரு? அவர் யாரையும் கூப்பிடலையே.
அப்படியாம்மா?
படா.
பேசுங்க, என்ன உளறிட்டு இருக்கீங்க? பேசுங்க.
ஆமா, தமிழை கூப்பிட்டேன்.
தமிழே
அப்பா கூப்பிட்டீங்களாப்பா?
என்னடா மாத்தி மாத்தி பேசுங்கப்பா ப்ளீஸ்.
அப்பா, நாங்க ரெண்டு பேரும் முக்கியமான விஷயம் வெளியே போறோம், வரதுக்கு டைம் ஆகும்.
டேய், அப்படி என்னடா முக்கியமான விஷயம்?
சொல்லிக் கொடுத்து ஒழுங்கா பேசாதீங்க, கேள்வி மேல கேள்வி கேளுங்க.
இர்ரா.
நாங்க எங்க போறோம்? இங்க தானே இருக்கோம்.
போங்கப்பா.
இல்லடா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
நீங்க சொல்ல வந்தாலும் அது முக்கியமான விஷயம் தானப்போ. சொல்லுங்க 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 சொல்லுங்க.
கோதை, கார்த்திக் கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது.
ம் ம்
இதான் அந்த முக்கியமான விஷயமா? அம்மா நாங்க கிளம்புறோம்.
ம்
டேய் இருடா, ஒரு பெரிய மனுஷன் முக்கியமான விஷயம் சொல்ல வந்தா காது கொடுத்து கேட்க மாட்டீங்களா?
பெரிய மனுஷனா நீ சொல்லி கொடுத்து விட்டு என்னென்னமோ உளறிட்டு இருக்க.
சரி சரி, நான் சொன்னேன்னு சொல்லி தமிழை போய் கூட்டிட்டு வா.
ஐயோ மறுபடியும் சொதப்புறாரு. ம் ம்
இங்கதான் இருக்கானா? நான் மறந்துட்டேன்டா. ஏய், நம்ம நடிப்பு எப்படி?
அவார்டு.
அவன்டா இப்ப பாரு, அதை வைடா. கோதை, கார்த்திக் இது இந்த கல்யாண கணக்கு வழக்கெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாமா?
ம்
நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட.
ஓ, முக்கியமான விஷயம் பேசுறீங்களா? அப்ப நான் கரெக்டான டைம்க்கு தான் வந்திருக்கேன்.
ஆமா, இவங்க பெரிய மனுஷி, இவங்ககிட்ட தான் எல்லா முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும்.
போனா.
ஏ சுமார். கோதை, நான் அந்த
என்னங்க கணக்கு வழக்கு பாக்குறப்ப ஏங்க இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, தமிழ்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். டேய் தமிழ், முன்னாடி வாடா.
அப்பா கூப்பிட்டீங்களாப்பா?
ஆமாப்பா, கார்த்திக் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுது.
அப்பா மறுபடியும் முதல்ல இருந்தா வேணாம்ப்பா.
இனிமே அடுத்து உன் கல்யாணம் தான்டா.
அப்பா என்னப்பா நீங்க இப்ப எதுக்குப்பா அதெல்லாம்?
எப்பா இப்பதான் விஷயத்துக்கே வந்திருக்காரு, நீ சும்மா இருப்பா.
தமிழ், நியாயமா உன் கல்யாணம் தான் முதல்ல முடிஞ்சிருக்கணும். சூழ்நிலை கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதா போயிடுச்சு.
ஆமா, அதனால தான் உன் கல்யாணத்தை பற்றி பேச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அப்பா எதுக்குப்பா இவ்வளோ அவசரமா இப்ப போய்?
அவனை குறுக்க குறுக்க பேச வேண்டாம்னு சொல்டா.
பா குறு குறுக்க பேசாதப்பா, அப்பா மறந்துடுவாரு. டாடி இப்போ நீங்க சொல்ல வந்ததை கரெக்டா சொல்லுங்க.
சரஸ்வதியை பத்தி நீ என்ன நினைக்கிற சொல்லு.
அப்பா கரெக்டா பாயிண்ட் வந்துட்டாரு.
சரஸ்வதி பத்தி நான் என்னப்பா, நல்ல ஃப்ரெண்டு, நல்ல பொண்ணு, நல்ல குணமுள்ளவ, நல்லா பழகுவா, ரொம்ப பாசமாக இருப்பா, மொத்தத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுப்பா.
இதெல்லாம் எங்களுக்கே தெரியுமேப்பா.
வேற என்னம்மா, சரஸ்வதி பத்தி எனக்கும் அவ்வளோதானம்மா தெரியும்.
அந்த சரஸ்வதி நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு உங்க அம்மா ஆசைப்படுறாடா.
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
நீ அப்பா எவ்வளோ ஷாக் கொடுக்குற? கம்மியா கொடு. அது ஒன்றும் இல்லைப்பா, திடீர்னு நீங்க கேட்டீங்கல்ல அதான் பயந்துட்டா, வேற ஒன்றும் இல்லை.
தமிழ், உன்கிட்ட கேட்காம நாங்களாவே ஒரு முடிவு எடுத்தது தப்புதான்ப்பா.
ஐயோ அம்மா, நீங்க சரியான முடிவு தான் எடுத்திருக்கீங்க.
என்னடா சொல்ற?
இல்ல இவங்கிட்ட கேட்காம ஒரு முடிவு எடுத்தேன்னு நீங்கல்ல, அதைத்தான் சரியான முடிவுன்னு.
நீ கொஞ்சம் உளராம இருக்கியா?
தமிழ், நீ சரஸ்வதியை கோயிலில் வச்சு தான் பார்த்த. அதே போல தான் உங்க அம்மாவும் சரஸ்வதியை கோயிலில் வச்சு பார்த்தா. பார்த்த உடனேயே சரஸ்வதியை உங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரஸ்வதியே இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்குன்னு உங்க அம்மா ஃபீல் பண்றா.
அதுக்காக தான் அந்த பொண்ணை இந்த வீட்டு மூத்த மருமகளா நினைச்சு துணி எடுக்க வரதுல இருந்து விருந்து வரைக்கும் கூட்டிட்டு வந்தேன். இத பத்தி உங்ககிட்ட முன்னாடியே பேசணும்னு நினைச்சேன். ஆனா கல்யாண வேலையா இருந்ததுனால பேச முடியாம போயிடுச்சுப்பா.
இதை பாருப்பா தமிழ், இது வரைக்கும் உங்க அம்மா ஆசைப்பட்டதை நீ எதுவும் தட்டினதே கிடையாது. அந்த நம்பிக்கையில தான் நான் இந்த விஷயத்தை உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன்ப்பா.
ம்.
கண்டிப்பா தமிழ் இதுக்கு மறுப்பு சொல்ல மாட்டான்னு சொல்லியிருக்கேன். மாட்டேன்னு சொல்லிடாதடா.
அது வந்து நான் அது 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 வந்து நான்
என்னப்பா, நான் எடுத்த முடிவு தப்புன்னு சொல்றியா?
இல்லைம்மா, அப்படிலாம் இல்லை.
உன் மனசுல வேற ஏதாவது இருக்கா?
ஐயோ, அப்படிலாம் எதுவுமே இல்லைம்மா.
அப்போ உனக்கு சரஸ்வதியை பிடிச்சிருக்கா?
அது
அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா.
என்னடா சொல்ற?
பின்ன என்னம்மா, இது வரைக்கும் நீங்க சொல்லி அவன் எதனா வேணாம்னு சொல்லியிருக்கானா? அவன் உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கான்? நீங்க அவன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்க? அதெல்லாம் உங்க வார்த்தையை தட்ட மாட்டாமா? அதுக்கு நான் பொறுப்பு. டேய், தட்டுன்னு நினைச்சா தட்டுருவேன். மா சிரிச்சாமா, அப்ப சம்மதம் தானே அர்த்தம்.
கொஞ்சம் இருங்க இருங்க, நீங்களா பேசி முடிவெடுத்தா மட்டும் போதுமா?
டாக்டர் பாப்பா, உன்னையும் ஒரு பெரிய மனுஷன் மதிச்சு உட்கார வச்சு தானே இதெல்லாம் பேசணும். அப்புறம் என்ன பிரச்சனை?
ஐயோ அது இல்லண்ணா, சரஸ்வதி மனசுல என்ன இருக்குன்னு யாராவது கேட்டீங்களா?
அதான் எங்களுக்கு தெரியுமே.
ஆ தெரியுமா?
இந்த மாதிரி கேள்வி நீ கேட்பன்னு எங்களுக்கு தெரியும், அதை தான் சொன்னேன்.
ஓ.
டேய் சும்மா இருடா. ராகினி கேட்டது கரெக்டு தான்டா.
என்ன இப்படி பேசுறாங்க?